மீனாட்சி, ஏத்த மீனாட்சி, அந்த டிவி பொட்டியை கொஞ்சம் போட்டு விட.
ம், எதுக்கு அப்படி நான் டிவில பார்க்க போறேன்?
அது இல்லத்தா, வானம் இருட்டிக்கிட்டு இருக்கு, ஆனா மழை தான் பெய்ய காணோம். அதான் மழை வருமா வராதான்னு டிவி பொட்டி வச்சா செய்தியில சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு மிளகா வத்தல காய போடலான்னு பாக்குறேன்.
மழை வருமா வராதான்னு பாக்குறதுக்கு டிவி எதுக்கு அப்பத்தா? இரு, போன்லயே பார்த்து சொல்றேன்.
அடியாத்தி, போன்லயே பாத்துருவியா?
ம்,
போன்ல செய்தி கூட வாசிப்பாங்களா?
இது செய்தி இல்ல அப்பத்தா, நம்ம ஊர் வானிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்.
ஆ, ஆப்பா.
ம், இரு, மழை பெய்யுமா பெய்யாதான்னு நான் உனக்கு பார்த்து சொல்றேன்.
சரி சரி, பார்த்து சொல்லுத்தா.
பேத்தியும் கிளவியும் சேர்ந்து ஃபோனில் அப்படி என்ன பார்க்குதுங்க? ஒருவேளை அப்படி இருக்குமோ? சேச்சா, இருக்காது. கிளவி நல்லவ.
என்னத்தா போன் என்ன சொல்லுது?
ஐயோ, இன்னும் ஒரு வாரத்துக்கு நீ மிளகா வத்தல காய போடவே முடியாது.
என்னடி? ஏன்?
பெரிய புயல் மழை வரும்னு காட்டுது.
ஆத்தி.
இன்னைக்கு நூறு சதவீதம் மழை, நாளைக்கு எண்பது, அடுத்த நாள் எழுபத்தஞ்சு, அப்படியே இந்த வாரம் முழுக்க மழை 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 மழை. போ.
ஆ
ஓ, செல்ஃபோனில் weather report. Technology has improved very much.
ம், செல்போனு பேசுறதுக்கு பிரயோஜனப்படுதோ இல்லையோ, மற்ற எல்லாத்துக்கும் பிரயோஜனப்படுது. ஆ?
ம்
ஆமா, பல பல பலன்னு போனு புதுசா இருக்கே. ஆறு உன் அப்பா வாங்கி கொடுத்தானா?
ம்ஹும்.
பொறவு
இது கனடால இருந்து எனக்கு பார்சல் வந்துச்சு.
ஓ ஓ லெட்டர்லாம் தாண்டி ஃபோன் அனுப்புகிற அளவுக்கு போயிட்டாரே என் மாமா. ஆ,
இதோட விலை எம்பிட்டு இருக்கும் தெரியுமா?
ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குமா?
ம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
வேறதா
உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு யார் இந்த போன் கொடுப்பாங்க?
போறவு எம்புட்டு இருக்கும்?
ம், நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும்.
இந்தா போனு பேசணும்னா முட்டு கடையில போய் ஒரு ரூபா கொடுத்தா சொன்ன நம்பருக்கு போனை போட்டு கொடுக்க போறான். இதுக்கு போய் இம்புட்டு பணத்தை செலவு பண்ணுவீங்க? ம், காலம் ரொம்ப கெட்டு போயிடுச்சுடி, கெட்டு போயிடுச்சு.
ம்,
ஆமா, உனக்கு இம்புட்டு காசை போட்டு ஆறு உனக்கு போனு வாங்கி கொடுத்தா?
கனடால இருந்து எனக்கு வேற யார் வாங்கி கொடுப்பா? எல்லாம் உன்னோட பேரன் சக்தி சரவணன் தான்.
ஆத்தி, இது என்ன புது கதையல்ல இருக்கு?
ம், இன்னொன்னு தெரியுமா?
என்னது?
இன்னும் ஒரு மாசத்துல அவன் இந்தியாவுக்கு வரேன்னு லெட்டர் போட்டிருக்கான்.
அப்படியா?
ம்,
ஏலே ஏலே இருக்கு பையன் அவனே, இப்ப என்ன நடந்து போச்சு நிம்பிட்டு சிரிப்பு சிரிக்கிற? ஆ? எதுக்கு சிரிக்கிறேன்னு கேக்குறோம்ல.
அது ஒண்ணும் இல்ல தாய் கிழவி, நம்ம வைகை புயல் வடிவேலு இருக்கார்ல, அவர் சொன்ன கதையை நினைச்சேன், சிரிச்சேன்.
ஆமா. ஏலே, அவரு என்ன கதையை சொன்னாரு?
தாய் கிழவி, ஒரு ஊர்ல ஒரு இலவ மரம் இருந்துச்சான். அதுல நிறைய இலவங்காயா காய்ச்சி தொங்குமா. அதே மரத்துல கூடு கட்டியிருந்த ஒரு கிளி அந்த இலவங்காயெல்லாம் ஒரு நாள் கனியா காய்க்கும், அதை கொத்தி கொத்தி திங்கலான்னு காத்திருந்துச்சான். ஆனா ஒரு நாள் அந்த இலவங்காயெல்லாம் காய்ச்சி போய் பொட்டு பொட்டுன்னு வெடிக்க, அதுல இருந்து பஞ்சு பஞ்சா பறக்க, அதை பார்த்து அந்த சின்ன கிளியோட குட்டி மனசு ஏமாந்து போக, வெரி பேட் சுச்சுவேஷன் தாய் கிழவி.